பணம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில முக்கியமான ஒரு பங்கு வகிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அது நமக்கு பாதுகாப்பா மட்டும் இல்லாம நிறைவான வாழ்க்கையையும் கொடுக்கும். பணத்தை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆசை யாருக்கு தான் இருக்காது? இந்த காலத்துல பணத்தை சம்பாதிக்கிறது பெருசு இல்ல, ஆனா அதை சரியா நிர்வகிக்கணும். அதுதான் நம்ம வாழ்க்கையிலேயே ஒரு முக்கியமான பகுதி. பணத்தை பத்தின சில அடிப்படை விதிகள் இருக்கு. அந்த 5 விதிகளையும் நாம பின்பற்றினாலே போதும், பணம் நம்ம வாழ்க்கைக்குள்ள வர்றத யாராலையுமே தடுக்க முடியாது. அந்த 5 விதிகளையும் வச்சுதான் ஒரு கற்பனையான கதையை இன்னைக்கு பார்க்க போறோம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க இன்னைக்கு கதைக்குள்ள போலாமா? ஒரு சின்ன கிராமத்துல விவசாயி ஒருத்தர் இருந்தாரு. அவர் என்னதான் கடுமையா உழைச்சாலும் எப்போதுமே வறுமையிலேயே வாழ்ந்துட்டு வந்தாரு. அந்த ஊர்ல ஒரு பணக்காரர் இருந்தாரு. அவரை சந்திச்சு தன்னோட நிலைமையை எடுத்து சொல்லி ஏதாவது கடன் வாங்கலாம் அப்படிங்கிற யோசனையில போறாரு. ஆனா அந்த பணக்காரனும் பேராசை பிடிச்சவன். கடன்னு கேட்டு வரவங்களுக்கு அதிகப்படியான வட்டிகள் வச்சுதான் கொடுப்பான். அதை திரும்ப செலுத்த முடியலன்னா கடன் வாங்கியவங்களுடைய சொத்துக்களை அபகரிச்சுக்குவான். இதெல்லாம் தெரிஞ்சும் அந்த விவசாயி வேற வழி இல்லாம அவன் கிட்ட கடன் கேட்கறதுக்காக போறாரு. அந்த பணக்காரனும் 1,00,000 ரூபாய் பணத்தையும் கொடுத்து அந்த விவசாயிக்குன்னு சொந்தமா இருந்த நிலத்தோட பத்திரத்தையும் வாங்கி வச்சுக்கிறான். அந்த விவசாயி தன்னோட நிலத்துல சில பயிர்களையும் விதைக்கிறாரு. அவரோட போராத காலமோ என்னவோ அந்த நிலத்துல எதுவுமே விளையல. நஷ்டத்தை மட்டும்தான் சந்திச்சாரு. இப்போ அந்த பணக்காரன் கிட்ட வாங்கிய கடனையும் திரும்ப கொடுக்க முடியல. இத காரணமா வச்சு அந்த பணக்காரனும் இவரோட நிலத்தையும் அபகரிச்சுக்கிறான். மனமுடைஞ்ச விவசாயி பெரும் துயரத்தோட ஆத்தங்கரையை நோக்கி போறாரு. அங்க ஒரு துறவி இந்த விவசாயியுடைய நிலைமைய கண்டு அவரை கூப்பிட்டு இந்த நிலைமைக்கு என்ன காரணம்னு கேக்குறாரு. விவசாயியும் தன்னோட நிலைமைய அந்த துறவி கிட்ட சொல்ல சொல்ல அவர் கண்கள்ல இருந்து கண்ணீர் வர துக்கம் வார்த்தைகளை அடைச்சபடி நிக்கிறாரு. அவரோட நிலைமைய முழுசா புரிஞ்சுகிட்ட துறவி, ஐயா, உங்கள் நிலைமை மாற நான் ஒரு 5 விதிகளை கூறுகிறேன். அதை பின்பற்றினால் உங்கள் வாழ்க்கையும் வறுமையின்றி இருக்கும் அப்படின்னு சொல்லி சில விதிகளை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. முதலில் உங்களுக்குள் தைரியத்தை வளர்த்து கொள்ளுங்கள். அந்த மன தைரியம் தான் அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை சிந்திக்க வைக்கும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்கள். எதிர்மறையான எண்ணங்களை துரத்தி அடித்து நேர்மறையான எண்ணங்களோடு அணுகுங்கள். இது உங்கள் மனதை ஆறுதல் படுத்தும். முதலில் நம் மனதை ஆறுதல் படுத்தி கொண்டால்தான் அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதும் நமக்கு புலப்படும். பணத்தை சம்பாதிக்க சில விதிமுறைகள் இருக்கிறது. முதலில் உங்கள் நட்பு வட்டாரங்களை சற்று பெரிதாக்குங்கள். உங்களை போல் இருக்கும் மற்ற விவசாயிகளுடன் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் அனுபவங்களை அவர்களிடம் பகிர்ந்து கொண்டு அவர்களுடைய அனுபவத்தையும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இந்த நட்பு வட்டாரம் நமக்கு தெரியாத பல விஷயங்களை நமக்கு புரிய வைக்கும். இரண்டாவதாக, நம் படைப்பாற்றலை வளர்த்து கொள்ள வேண்டும். நாம் என்ன தொழில் செய்தாலும் அதன் நுட்பங்களை நன்கு அறிய வேண்டும். சில புதிய வழிகளை கண்டுபிடிக்க வேண்டும். அமைதியான மனநிலைமையில் இருந்தால்தான் இந்த சிந்தனைகள் நமக்குள் உதிக்கும். உங்கள் நட்பு வட்டாரங்களிடமும் சில யோசனைகளையும் உதவிகளையும் பெறலாம். காலங்கள் மாற மாற நம் படைப்பாற்றலையும் அதற்கேற்றாற்போல் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த புதிய அணுகுமுறை நமக்கு பல வெற்றி வாய்ப்புகளை அள்ளித்தரும். அடுத்ததாக உங்கள் வருமானத்தை அதிகரிக்க வேண்டும். நம் படைப்பாற்றலை வளர்த்து கொள்வது போல் நம் திறமைகளையும் வளர்த்து கொள்ள வேண்டும். வருமானத்தை அதிகரிக்கும் வகையில் நம் நேரத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். வேலைக்கேற்றாற்போல் நேரத்தை பிரித்து கொள்ள வேண்டும். ஒரே விஷயத்தில் கவனத்தை செலுத்துவதை விட அதனை மேம்படுத்த மற்ற விஷயங்களிலும் கவனத்தை செலுத்த வேண்டும். இந்த யுக்தி பல வகையில் நம் வருமானத்தை ஈன்று கொடுக்கும். அடுத்ததாக நம் வீண் செலவுகளை குறைக்க வேண்டும். ஆடம்பரமான செலவுகளையும் அனாவசியமான செலவுகளையும் குறைத்து சேமிக்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த யுக்தி பல வகையில் நமக்கு நிறைய நன்மைகளை அள்ளித்தரும். அடுத்ததாக நாம் சேமித்த பணத்தை சரியான முறையில் முதலீடு செய்ய வேண்டும். அந்த முதலீடு உங்கள் சேமிப்பு பணத்தை பல மடங்காக பெருக்க வைக்கும். இந்த 5 யுக்திகளையும் சரியான முறையில் திறன்படவும் தன்னம்பிக்கையோடவும் செயல்படுத்த வேண்டும். இந்த யுக்திகள் உங்கள் வாழ்க்கையை மீட்டெடுக்கும் அப்படின்னு அந்த துறவி சொன்ன வார்த்தைகள் விவசாயியுடைய மனசுல ஆழமா பதிய ஆரம்பிச்சது. அன்னையில இருந்து துறவி சொன்ன எல்லா யுக்திகளையும் தன்னோட வாழ்க்கையில பயன்படுத்த ஆரம்பிச்சாரு. மற்ற விவசாயிகள் கிட்ட தொடர்பு கொண்டு தன்னோட அனுபவங்களை பகிர்ந்துக்க ஆரம்பிக்கிறாரு. மற்ற விவசாயிகள் கிட்ட இருந்தும் தனக்கு தெரியாத நிறைய அனுபவங்களை தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம தன்னோட வாழ்க்கையிலையும் பயன்படுத்த ஆரம்பிச்சாரு. அரசாங்கத்தோட உதவியையும் நாடி செல்றாரு. தன்னோட விளை பொருட்களை விற்பனை செய்ய புது வழிகளையும் கண்டுபிடிக்கிறாரு. நகரத்துக்கு போய் நேரடியா தன்னோட பொருட்களை வித்து அதன் மூலியமா நிறைய லாபங்களை சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாரு. புதிய விவசாய முறைகளை கத்துக்கிட்டு தன்னோட நிலத்தை திறமையா பயன்படுத்தி அதிக விளைச்சலையும் பெற்றாரு. தன்னோட தேவையில்லாத செலவுகளை குறைச்சு சேமிக்கவும் ஆரம்பிச்சாரு. அந்த சேமிப்பு பணத்தை தன்னோட நிலத்திலேயே முதலீடும் செஞ்சாரு. புதிய விதைகளை வாங்கி தன்னோட நிலத்தையும் மேம்படுத்தினாரு. இந்த 5 யுக்திகளை பயன்படுத்தி முடிஞ்சு போயிடுச்சுன்னு நினைச்ச தன்னோட வாழ்க்கையவே மேம்படுத்திட்டாரு. இந்த யுக்திகளையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம் தான் அவரோட வெற்றிக்கே காரணம். அது நேர்மறையான எண்ணங்களோடு வாழ்க்கையில என்ன நடந்தாலும் தன்னால சமாளிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடவும் வைராக்கியத்தோடவும் எல்லாத்தையுமே கடந்து போனாரு. இப்ப சொல்லுங்க, பணத்தை பெருக்கிறதுக்கு இந்த 5 யுக்திகளும் நமக்கு எவ்வளவு முக்கியம்னு. நாமளும் இந்த விதிகளை கடைபிடிக்க ஆரம்பிச்சோம்னா படிப்படியா நம்ம வாழ்க்கையில நிறைய வெற்றிகளையும் பார்க்கலாம். நாம நினைச்ச மாதிரி பெரிய செல்வந்தராகவும் மாறலாம். நம்ம வாழ்க்கையில செல்வம் அப்படிங்கிறது பணத்தை மட்டும் குறிக்கிறது இல்ல, மகிழ்ச்சியான நிம்மதியான மன நிறைவான வாழ்க்கையும் தான் நம்ம ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் நிர்ணயிக்கும். இந்த காலத்துல பணத்தை சம்பாதிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல. ஆனா அதை சரியான முறையில நிர்வாகம் செஞ்சு அதுக்கு ஏத்த போல சில திட்டங்களை வகுத்து வாழ்றதுதான் நம்ம வாழ்க்கையிலேயே முக்கியமான கட்டமா இருக்கு. இன்னைக்கு நான் சொன்ன இந்த 5 விதிகளையும் பின்பற்றுவதன் மூலமா செல்வத்தை நோக்கி நம்மால பயணிக்க முடியும். இன்னைக்கு நான் சொன்னது பொதுவான வழிகாட்டுதல் தான். இந்த விதிகள் தனிப்பட்ட நபர்களுக்கு ஏத்த மாதிரி மாறவும் செய்யலாம். சரி, இப்போ இந்த யுக்திகளை பயன்படுத்தி நீங்க பெரிய செல்வந்தரா மாறிட்டீங்க. இப்போ உங்க வாழ்க்கைய சரியா வாழணும் இல்லையா? இந்த பணம் மட்டுமே நம்ம வாழ்க்கையில நிறைய மகிழ்ச்சிகளை தரும் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா அது முழுக்க முழுக்க நம்மளோட கற்பனையான ஒரு விஷயம்தான். இந்த செல்வங்கள் நம்ம வாழ்க்கையோட மகிழ்ச்சியில ஒரு பங்கு தானே தவிர பணம் இருந்தா நம்ம வாழ்க்கையே சொர்க்கமா மாறிடும் அப்படின்னு சொல்றதெல்லாம் விதண்டாவாதமா பேசுறதுக்கு வேணா சரியா இருக்கும், ஆனா நிஜ வாழ்க்கையில ஒத்து வராது. இப்போ இந்த இரண்டாவது கதையையும் கேட்டீங்கன்னா நான் சொல்றது உண்மைன்னு உங்களுக்கே புரியும். என்ன, இரண்டாவது கதையையும் கேட்கலாமா? ஒரு ஊர்ல செல்வந்தர் ஒருத்தர் இருந்தாரு. அவர்கிட்ட இல்லாத பணம் காசுகளே கிடையாது. தான் கிட்ட இருக்க அந்த பணத்தால எதையும் சாதிக்கலாம் அப்படின்னு நினைச்சாரு. அந்த பணம் காசு அவருடைய அறிவு கண்களை மறைக்க ஆரம்பிச்சது. கர்வம் தலைக்கு மேல ஏற ஆரம்பிச்சது. அதனால ஊர்ல இருக்க யாரையுமே மதிக்கிறது கிடையாது. இந்த ஊர் மக்கள் எல்லாரும் தனக்கு அடிமை அப்படிங்கிற எண்ணத்துல யாரையுமே மதிக்காம அந்த ஊரே தனக்கு சொந்தம்னு நினைச்சு வாழ்ந்துட்டு வந்தாரு. அப்பதான் அந்த ஊருக்கு ஞானி ஒருத்தர் வராரு. இந்த பணக்காரரோ அந்த ஊர் எல்லையிலேயே இந்த ஞானிக்கு தடபுடலான வரவேற்பையும் கொடுக்கிறாரு. அந்த வரவேற்பெல்லாம் பார்த்த ஞானிக்கே ஆச்சரியமா இருந்தது. இந்த பணக்காரரோ ரொம்ப பெருமிதத்தோட ஞானிய பார்த்து, ஐயா, இந்த ஏற்பாடெல்லாம் எப்படி இருந்துச்சு? இந்த ஊர்லயே நான் தான் மிகப்பெரிய பணக்காரன். என்கிட்ட ஏகப்பட்ட சொத்துகள் இருக்கு. அதுவும் பல தலைமுறைகளுக்கு உக்காந்து சாப்பிடுற அளவுக்கு இருக்கு. இந்த ஊர்ல 4-5 பங்களா இருக்கு. நானும் உங்களுக்கு விருந்து கொடுக்கலான்னு ஆசைப்படுறேன். எந்த பங்களால உங்களுக்கு விருந்து கொடுக்கணும்னு சொல்லுங்க, அங்கேயே தடபுடலா கொடுத்துடலாம் அப்படின்னு தன்னோட பெருமைகளை அடுக்கிக்கிட்டே போனாரு அந்த செல்வந்தர். அதை கேட்ட அந்த ஞானி சிரித்தபடியே, ஏனப்பா, உன் விருப்பம் போல் எங்கு வேண்டுமானாலும் விருந்துக்கு ஏற்பாடு செய்யலாம் அப்படின்னு சொன்னபடி அங்கிருந்து கிளம்புறாரு. இந்த ஞானி கூடவே ஒரு சிஷ்யனும் வந்திருந்தான். அவனோ இந்த பணக்காரருடைய செல்வாக்கையும் தடபுடலான ஏற்பாடுகளையும் பார்த்து மிகவும் ஆச்சரியத்தோட தனக்குள்ளவே யோசிக்க ஆரம்பிச்சான். இந்த நபர் இவ்வளவு பணம் காசுகளோடு வாழ்கிறாரே, என்ன ஒரு செல்வாக்கு, என்ன ஒரு அந்தஸ்து! அவர் உடுத்திருக்கும் உடை, விலை உயர்ந்த அணிகலன்கள், அனைத்து வசதிகளும் கூடிய பங்களா, எவ்வளவு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த துறவரத்தில் என்ன இருக்கிறது? அழுக்கான காவி உடைகள், நாடோடியான வாழ்க்கை. நாமளும் இது போன்ற பணக்காரனாக இருந்தால் எப்படி இருக்கும்? பேசாமல் நாமும் துறவரத்தை விட்டுவிட்டு அவரை போல் ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படிங்கிற பல யோசனை அவனுக்குள்ள வந்து போகுது. இத பத்தி தன் குரு கிட்ட சொல்லவும் தயக்கம். அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு குழப்பத்தோடவே இருக்கான். அவனுடைய குழப்பம் படிந்த முகத்தை பார்த்தா குரு அந்த சீடனை கூப்பிட்டு, சிஷ்யனே, உன் மனதிற்குள் ஏதோ ஒரு குழப்பம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுவரை இல்லாத இனம் புரியாத சோகமும் கவலையும் உன் முகத்தில் தெரிகிறதே, அதற்கு என்ன காரணம் என்பதை தெரிந்து கொள்ளலாமா அப்படின்னு கேக்குறாரு. அந்த சிஷ்யனோ தன் குரு கிட்ட ரொம்ப தயக்கத்தோட தன் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்க குழப்பத்தை பத்தி தன் குரு கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறான். குருவே, அந்த செல்வந்தரை பற்றி தான் யோசித்துக் கொண்டிருக்கிறேன். அவருக்கு இந்த ஊரில் எவ்வளவு செல்வாக்கு, அவர் எவ்வளவு பணக்காரராக இருக்கிறார். அதனால் அவருக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையும் கிடைத்திருக்கிறது. அவரை பார்த்த பிறகுதான் எனக்குள் ஒரு எண்ணம் தோன்றியது, நாமும் இந்த துறவரத்தை விடுத்து அவரை போல் ஒரு பணக்காரராக வாழ்ந்தால் எப்படி இருக்கும் என்று. இந்த ஊரில் பலர் இருக்கிறார்கள், ஆனால் அவர் மட்டும் எப்படி இவ்வளவு பணம் காசுகளை சேர்த்து பணக்காரராக இருக்கிறார்? அதுவும் பல தலைமுறைகளுக்கு சொத்துகள் இருக்கிறதாம். நாமும் எப்படி இவ்வளவு பணம் காசுகளை சேர்ப்பது, அவரை போல் பணக்காரராக மாறுவது? அதற்கு ஏதும் ரகசியம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேக்குறான் அந்த சிஷ்யன். இவன் சொன்னதை கேட்ட அந்த குரு கொஞ்ச நேரம் மௌனமா இருக்காரு. அதுக்கப்புறம் தன் சிஷ்யனை பார்த்து, சிஷ்யனே, உனது கேள்விக்கான பதிலை நாளை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுக்க போயிடுறாரு. ஆனா இந்த சிஷ்யனோ தூக்கம் வராம அந்த ரகசியம் என்னவா இருக்கும் அப்படிங்கறத யோசிச்சு அங்கேயும் இங்கேயும் உலாத்திக்கிட்டு இருக்கான். மறுநாளும் விடியுது. இந்த ஞானியும் அவருடைய சிஷ்யனும் சேர்ந்து அந்த செல்வந்தருடைய மாளிகைக்கு போறாங்க. அங்க இந்த செல்வந்தர் இவருக்காக தடபுடலான விருந்தையும் ஏற்பாடு செஞ்சிருக்காரு. இந்த ஞானிக்கு ஒரு தங்க தட்டுல பல வகையான பலகாரங்களும் விதவிதமான உணவுகளும் வச்சு சாப்பிடறதுக்காக கொடுக்கிறாரு. அந்த சமயம் பார்த்து ஒரு யாசகம் கேட்பவர் இந்த செல்வந்தர் வீட்டுக்கு முன் நின்னு சாப்பிடுறதுக்கு ஏதாவது உணவு இருந்தா கொடுக்கும்படி கேக்குறாரு. ஆனா இந்த செல்வந்தரோ தன் கிட்ட வேலை செய்யும் ஆட்களை கூப்பிட்டு அந்த யாசகம் கேட்பவரை அங்க இருந்து துரத்தும்படி சொல்றாரு. இது எல்லாத்தையும் அந்த ஞானியும் அந்த சிஷ்யனும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சிஷ்யனும் அங்க இருந்த உணவுகள் எல்லாத்தையும் பார்த்ததும் நாக்கில எச்சி ஊற எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிக்கிறான். அந்த ஞானி உணவு சாப்பிட்டு முடிச்ச பிறகு இந்த செல்வந்தர் ஞானிய பார்த்து, ஐயா, உங்களுக்கு பல செல்வந்தர்கள் விருந்து கொடுத்திருப்பார்கள். ஆனால் நான் உங்களுக்கு விருந்தளித்தது போல் எவரும் அளித்திருக்க முடியாது. இது என்ன பிரமாதம்! உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேளுங்கள். என்னிடம் இருக்கும் பணத்தை வைத்து என்னால் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு தன்னோட பெருமைகளை பேச ஆரம்பிக்கிறாரு. உடனே அந்த ஞானி சொல்றாரு, செல்வந்தரே, நீங்கள் எனக்காக எதையும் கொடுக்க வேண்டாம். ஆனால் அதற்கு பதிலாக எனக்காக ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி தன்கிட்ட இருந்து ஒரு குண்டூசியை எடுத்து அந்த செல்வந்தர் கிட்ட கொடுக்கிறாரு. இதை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். நான் பல இடங்களுக்கு செல்பவன். இதை எங்கேயாவது தொலைத்து விட்டால் என்னால் தேடி கண்டுபிடிக்க முடியாது. உங்களிடம்தான் மிகப்பெரிய மாளிகைகள் இருக்கிறதே, இந்த சிறிய குண்டூசியை வைப்பதற்கா இடம் இருக்காது? அதனால் இதனை பத்திரமான இடத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் இருவரும் இறந்ததற்கு பின்னால் வேறொரு உலகத்தில் சந்திப்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. அப்போது இந்த குண்டூசியை என்னிடம் பத்திரமாக கொடுக்க வேண்டும். இந்த சிறு உதவியை மட்டும் எனக்கு செய்தால் போதும் அப்படின்னு சொல்றாரு அந்த ஞானி. ஞானி சொன்னதை கேட்டதும் அந்த செல்வந்தருக்கு சிரிப்பு வந்துருச்சு. அதை கேட்ட சிஷ்யனுக்கும் ஒன்னும் புரியல. ஒருவித குழப்பத்தோடவே ஞானிய பாக்குறான். அப்போ அந்த செல்வந்தர் ஞானிய பார்த்து, ஐயா, நீங்க என்ன சொல்றீங்க? நான் செத்த பிறகு எப்படி இந்த குண்டூசிய என் கூட எடுத்துட்டு போக முடியும்? நீங்க சொல்றத கேட்கும் போது வேடிக்கையா இருக்கு அப்படின்னு சொன்னதும் ஞானி செல்வந்தரை பார்த்து, செல்வந்தரே, சரியாக சொன்னீர்கள். நாம் இறந்த பிறகு இந்த சிறிய குண்டூசியை கூட நம்முடன் எடுத்து செல்ல முடியாதல்லவா? அப்படி இருக்க இந்த சொத்துக்களை எல்லாம் எப்படி உங்களோடு எடுத்து செல்வீர்கள்? இந்த செல்வமானது நிலையற்றது. இன்று நம்முடன் இருப்பது நாளை நம்முடன் இருக்கும் என்பதற்கு எந்தவித சாட்சியும் இல்லை. அதை நம்மால் நிலையாக கூறவும் முடியாது. இன்று நமக்கு சொந்தமானது நாளை வேறொருவருக்கு சொந்தமாகிவிடும். அப்படி இருக்க இந்த சொத்துக்களை வைத்து நம்மால் எதையும் விலை பேசிவிட முடியாதல்லவா? அந்த பணத்திற்கே நாம் மரியாதை கொடுக்க வேண்டும் என்றால் அதை எந்த வழியில் சம்பாதிக்கிறோம் என்பதும் எந்த வகையில் செலவு செய்கிறோம் என்பதும் தான் முக்கியம். நாம் வாழும் வரையில் இந்த பணம் காசுகளை வைத்து சொகுசாக வாழ்ந்து கொள்ளலாம். அதை வைத்து நம் இறப்பை தடுக்கவும் முடியாது. அடுத்த ஜென்மத்தில் இந்த சொத்துக்களை நம்மால் சொந்தம் கொண்டாடவும் முடியாது. நாம் இறந்த பிறகும் நம்மோடு வரப்போவது நாம் வாழும் காலத்தில் சேர்த்து வைத்த புண்ணியங்கள் மட்டுமே ஆகும். நம்மால் முடிந்த அளவிற்கு உதவிகள் செய்ய வேண்டும். இல்லாதவர்களுக்கு கொடுப்பது அந்த இறைவனுக்கே கொடுப்பதற்கு சமம். நம்மிடம் இருக்கும் பணத்தை மகிழ்ச்சியோடவும் நல்ல எண்ணங்களோடவும் செலவு செய்ய வேண்டும். அதை பெருமைக்காகவோ வேண்டா வெறுப்புடனோ செலவு செய்யக்கூடாது. அந்த எண்ணத்தில் நாம் செலவு செய்யும் பணமானது மன வருத்தத்தோடவே மற்றொருவரை சென்றடையும். அந்த செல்வமானது மீண்டும் நம்மிடம் வராது. உன்னிடம் இருக்கும் பணத்தை பெருக்க வேண்டும் என்றால் பணத்தின் மதிப்பை அறிந்து செலவு செய்ய வேண்டும். நம்மிடம் இருக்கிறது என்பதற்காக அதன் மதிப்பை அறியாது செலவு செய்யக்கூடாது. அதேபோல் உன் செல்வத்தில் ஒரு பங்கையாவது இல்லாதவர்களுக்காக மன மகிழ்ச்சியோடு கொடுக்க வேண்டும். அந்த மகிழ்ச்சி வேறொருவரை சென்றடையும் போது அதே மகிழ்ச்சியோடு பல மடங்கு அந்த செல்வமானது உன்னை வந்து சேரும். பணம் சேர்ப்பதும் சொத்துக்கள் சேர்ப்பதும் முக்கியம்தான். ஆனால் அதை விட முக்கியம் புண்ணியத்தை சேர்ப்பது. நம் பல தலைமுறைகள் செழிப்புடன் வாழ அதுவே ஊண்டுகோலாக இருக்கும். இதை உணர்ந்தவன் மட்டுமே உண்மையான செல்வந்தன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு அந்த ஞானி. அப்பதான் அந்த செல்வந்தருக்கு ஒரு விஷயம் புரிய வருது. தன் வாழ்க்கையில நிலையில்லாத இந்த சொத்துக்களை தன்னோட உண்மையான சொத்துக்கள்னு நினைச்சு யாரையும் மதிக்காம யாருக்கும் உதவிகள் செய்யாம செருக்குடன் வாழ்ந்திருக்கோமே அப்படின்னு நினைச்சு வருத்தப்படுறாரு. நாமளும் நம்ம வாழ்க்கையில ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல இந்த மாதிரி நடந்திருப்போம். நம்ம கிட்டதான் இவ்வளவு சொத்துக்கள் இருக்கே அப்படின்னு இந்த பணத்தை தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு செஞ்சிருப்போம். ஏதோ ஒரு தேவைன்னு நம்மளை தேடி வரவங்களுக்கு உதவிகள் செய்யாம புறக்கணிச்சிருப்போம். சில சந்தர்ப்பங்கள்ல பண திமிர கூட காமிச்சிருப்போம். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா நமக்கே தெரியும் நம்ம வாழ்க்கையில நிரந்தரமா நம்ம கூட வரப்போறது எதுன்னு. இந்த ரகசியத்தை புரிஞ்சுக்கிட்டாலே நாம தாங்க உண்மையான பணக்காரங்க. இந்த ஞானி சொன்னதை கேட்டதும் அந்த செல்வந்தர் மட்டும் இல்ல, அவருடைய சிஷ்யனுக்கும் அவன் கேட்ட கேள்விக்கான பதில் கிடைச்சிருது. அவனும் தன் வாழ்க்கையில உண்மையான சொத்து என்ன அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறான். பொதுவா பணத்தை ஈர்க்கிறதுக்குன்னு ஒரு ரகசியம் இருக்கு. நாம என்னதான் பணம் காசுகளை சேர்த்து வச்சாலும் அந்த பணம் நம்ம கிட்ட நிலையா இருக்கணும் இல்லையா? இல்ல அந்த பணமானது நல்ல காரியங்களுக்கு செலவு செய்யணும். இது ரெண்டுமே இல்லாம நாம சம்பாரிச்ச பணம் எல்லாம் நஷ்டத்திலேயே போய்கிட்டு இருந்தா அதுவே நம்ம வாழ்க்கைய முடக்கிடும். பணத்தை ஈர்க்கிறதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு, அதுதான் அரிகாட்டோ மணி. இத பத்தின முழு விவரங்களை ஒரு கதையின் வடிவில அப்லோட் செஞ்சிருக்கேன். அதை தெரிஞ்சுக்க மேல பாப் ஆயிட்டு இருக்க அந்த லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. அதுல ஒரே ஒரு ரகசியத்தை பத்தி மட்டும்தான் சொல்லியிருப்பேன். அது ரொம்பவும் எளிமையானது. நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மாதிரி நல்ல விஷயங்களை உங்களை சுத்தி இருக்க நண்பர்கள் கிட்டையும் பகிர்ந்துக்கோங்க. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தொடர்ந்து கேட்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு தம்ஸ் அப் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.